ஆ உள்ளே போயிட்டு வரோம். ஐ வா, நீ போய் முன்னாடி ஏன் இப்படி நிற்கிற? இங்கே தான் வந்திருக்கோம் அருள்மிகு சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி ஐவர் சமாதிக்கு. அப்படி எல்லாச்சு. இது ஒரு தெய்வீகமான இடம். ஐ கொஞ்சம் பின்னாடி இப்படி மேலே வா வா வா.
சுற்றி வந்துட்டு ஆ சரி.
இங்கே நிறைய பைரவர்லாம் படுத்திருப்பாங்க. பிஸ்கட்டு பிஸ்கட்டு வாங்கிட்டு வரான் வந்துட்டோம்னா. தட்டு ஒரு சன்னதியில் நிறையா போட்டிருப்பாங்க எல்லாம். ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த இடம். என்ன பார்க்குற?
என்ன வாக்குது?
பயங்கர வெயில். என்ன ஆச்சு? ஆ ஏதாவது தருவேனான்னு பார்க்குறியா? அடிச்சிடலாம் ஆண்டி. தழை இவர் நம்ம முருகர்னு நினைக்கிறேன். ஆமாம், வேலைவா. எருக்கு நிறைய முளைச்சி கிடக்கு.
இங்கே தான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சாப்பாட்டுக்கு. இந்த சித்தர் பீடம் தான் அது. ஐவர் சமாதின்னு பேர். ஐந்து பேரோட சமாதி இங்கே இருக்குது. இல்லை அப்போ வேணாம், சும்மா வச்சுட்டு போட்டோம். இவர் தான் அந்த ஐயா சூட்டுக்கோல் ராமசாமின்னு, சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் இவர். கீழே எழுதிருக்கு பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இங்கே எப்போதுமே அன்னதானம் நடந்துகிட்ருக்கும்.
வெறும் ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா.
வெறும் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. இப்போ ஐம்பது லட்சம் இருக்கும், ஐம்பது லட்சம் இருக்கும். இப்போ ஐம்பது லட்சம் இதோட மதிப்பு கட்ட முடியாது.
ஒரு கோடி ரூபா போட்டாலும் கட்ட முடியாது.